Hi friends, welcome back to hami's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஸ்வீட்டான டேஸ்டியான குலாப் ஜாமுன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் கடையில் வாங்க மாட்டீங்க, வீட்டிலேயே செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நம்ம இப்போ வந்து என்ன செய்ய போகிறோன்னா, நான் இன்றைக்கி பாக்கெட்டில் வர்ற எம்டிஆர் குலாப் ஜாமுன் மிக்ஸ் தான் எடுத்திருக்கேன். அது வந்து ரெண்டு பாக்கெட் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ஏற்கனவே பால் வந்து ஒரு ஹண்ட்ரட் எம்எல் காய வச்சு ஆற வச்சுருக்கேன். அந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி பிணைஞ்சிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிணையணும், ஒரே டைமாக ஊற்றி பிணையக்கூடாது. ஏன்னா அப்புறம் அதிகமாகிடுச்சினாலும் ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சி எடுத்துகிட்டு, பால் வே பிடிக்காதவங்க தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். பாலில் சேர்த்து செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் பால் காய வச்சு ஆற வச்சு எடுத்துருக்கிறேன். பால் சேர்க்குறீங்கன்னா முன்னாடியே காய வச்சு ஆற வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சி விட்டு இது மேலே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டு இப்படி நல்லா பெரட்டி விட்டு மூடி வச்சிடலாங்க ஒரு பக்கமாக. இது ஊறட்டும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் நெய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுறணும். விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க ஒரு பக்கத்தில். இப்போ வந்து சர்க்கரை பாகு காசிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு அரை கிலோ சர்க்கரை எடுத்திருக்கேன் நான். ஒரு பாக்கெட்டுக்கு கால் கிலோ எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். தண்ணி வந்து ஒரு எந்தளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கிறோமோ அந்தளவுக்கு தண்ணியும் சேர்த்து நம்ம வந்து இதுக்கு வந்து தண்ணியாக தான் தேவை, ரொம்ப கெட்டியாக தேவையில்லை, கம்பி பதமும் தேவையில்லை. இதில் ஒரு நாலஞ்சு ஏலக்காய் வந்து நான் இடித்து சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு கொதி வந்தால் போதும். இதுக்கு பதம் எதுவும் கிடையாது. லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு நெய் ஆட் பண்ணி இறக்கி வச்சிடலாம் அது ஓரமாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாவு நல்லா ஊறி வந்துடுச்சுங்க. இந்த டைமில் வந்து நம்ம பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக கையில் இந்த மாதிரி பிடிச்சு எடுத்துக்கணும். உருண்டை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி சின்ன சின்னதாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா வாணலில் இனி பொரிக்கிறது தாங்க விஷயமே இருக்குது. ரொம்ப பொறுமையாக பொரிக்கணும். ஃபாஸ்ட்டாக வச்சு குக் பண்ணக்கூடாது. இதுக்கு நம்ம வந்து தேவையான அளவுக்கு ஆயில் வச்சுக்கலாம். பாகு லேசாக சூடு ஆறிடுச்சு. இந்த பதத்தில் தான் இருக்கணும். பாகு சூடாக இருக்கும்போது நம்ம அதில் போடக்கூடாது. சூடாக இருக்கும்போது போட்டிங்கன்னா அது வந்து ஒரு மாதிரி இதாகிடும். அதனால் பாகுல பாகும் கொஞ்சம் ஆறி ஆறிடட்டும். அது ஒரு ஓரமாக வச்சுருவோம். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிச்சான்னு செக் பண்ணி பார்க்கலாம். இன்னும் காயலைங்க. எண்ணெய் வந்து ரொம்ப காய வேண்டாம். ஓரளவுக்கு சூடு ஏறினதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லாத்தையும் நம்ம பிடிச்சி வச்சுருக்கிற உருண்டையெல்லாம் இந்த மாதிரி சேர்த்துப்போம். சேர்த்துட்டு அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு பத்து நிமிஷம் வேகிற மாதிரி விடணும். ரொம்ப ஆனில் வச்சோம்னா க கருப்பு கலரில் கலர் தான் மாறுமே தவிர உள்ளே வேகாது, டேஸ்ட்டும் வராது, ஒரு மாதிரி உடஞ்சி போகும். இந்த மாதிரி லேசாக அதுவே தனித்தனியாக வர ஆரம்பிச்சிரும். அப்போ வந்து லைட்டாக இந்த மாதிரி கரண்டி போட்டு கிளறி விடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி வே வேகட்டுங்க. ஒரு பத்து நிமிஷம் வேகணும். அப்பப்போ லைட்டாக இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டிங்கன்னா போதும். அது வந்து நல்லா ஒரு அந்த பால் சவுண்டு வர்ற மாதிரி நல்லா வேகணுங்க. தீஞ்சிடுச்சின்னு நினைக்க வேண்டாம், கருகிடுச்சின்னு நினைக்க வேண்டாம். அது அந்த பதத்துக்கு வந்தால் தான் நம்ம வந்து கரெக்டு பதம்னு அர்த்தம். அதே மாதிரி ஒவ்வொரு ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு போட்டு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொரியட்டும், பொரிஞ்சு வரட்டும், கலர் சேஞ்ச் ஆகட்டும். நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு அது காமிக்கல, அதனால் இது நல்லா காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். குறைஞ்சது ஏழு எட்டு நிமிஷமாவது ஒரு ட்ரிப்பு வந்து வேகணுங்க. அதுக்கு முன்னாடியே எடுத்துட வேண்டாம். நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அது வேகிறதுக்கும் இதாகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த கலரில் இருக்கணுங்க. இதை எடுத்து அப்படியே தனியாக வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து பாகில் சேர்த்துக்கலாங்க. எல்லாமே மொத்தமாக லாஸ்ட்டாக பொரிச்சதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம், முன்னாடியே சேர்க்க வேண்டாம். அதுக்குள்ளே பாகும் ஆறட்டும். எல்லாமே இதே மாதிரி பொரித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த கலரில் இருக்குதுன்னு இது பண்ண வேண்டாம். இது பாகில் போட்டு அது ஊறுச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குலாப் ஜாமுனும் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். இப்போ வந்து பாகும் ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இந்த நம்ம பொரிச்சு வச்ச உருண்டையும் ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் போட்டிங்கன்னா அது மெதுவாக ஒரு எயிட் ஹவர்ஸ் ஊறி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதனோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். சூடாக போட்டோம்னா அப்போவே ஊறிடும், ஒரு மாதிரி உடைய ஆரம்பிச்சிரும். அதனால தான் சொல்கிறது. இதே மாதிரி இப்போ வந்து தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம வந்து எயிட் ஹவர்ஸ் கழித்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் பட்டன் கொடுங்க. பாருங்கள், எயிட் ஹவர்ஸ் கழிச்சாச்சு. காலையிலே நான் ஈவினிங் செஞ்சேன், மார்னிங் எடுத்து பார்க்குறேங்க நைட்டு செஞ்சது. பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு ஊறி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. பார்க்குறதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, அதே சமயம் உள்ளே வந்து எப்படி பாகு இறங்கியிருக்குன்னு சொல்லிட்டு. Thank you, thanks for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.